நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே டெட் தேர்வுக்கு, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பயன்படுகின்ற வகையிலே ஒரு பதிவை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். பேப்பர் ஒன் அண்ட் டூ எழுதுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு அதிகமாக பயன்படும். பாடத்திட்டத்தை ஒட்டி நான் ஒவ்வொரு பதிவாக உங்கள் முன் வைக்கிறேன். இது பார்ட் செவன் பகுதி, பார்ட் ஒன் பார்ட் டூ என்று சொல்லி வரிசையாக நான் உங்கள் முன் வைத்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு பார்ட் செவன், ஏழாவது பகுதி. இன்றைய பாடம் நமக்கு மயங்கொலி எழுத்துக்கள் என்ற தலைப்பிலே ஒரு பதிவை, ஒரு பாடத்தை உங்கள் முன் வைக்கிறேன். இது ஆறாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பகுதி. ஒரு பதினோரு வினாக்களாக வகுத்து தொகுத்து நான் உங்கள் முன் வைக்கிறேன். நான் அடிக்கடி ஒவ்வொரு பகுதியிலும் சொல்லுவது போல இலக்கணம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆசிரியர் பெருமக்கள், தமிழ் இலக்கியத்தை பாடமாக எடுத்து படிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த இலக்கணம் மிக எளிதாக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. பிற பாடங்களை படித்து ஆசிரியர் பணி ஆற்றுகின்ற மக்களுக்கு இந்த இப்பொழுதெல்லாம் பாடங்கள் கொஞ்சம் அழுத்தமாகவும் ஆழமாகவும் நமக்கு சிறிய வகுப்பிலிருந்தே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே சற்று கவனித்தால் இந்த இலக்கணங்களை நாம் மிக எளிதாக புரிந்து கொண்டு தேர்விலே மிக எளிமையாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே மயங்கொலி எழுத்துக்கள் என்ற தலைப்பிலே ஆறாம் வகுப்பில் இருக்கிற பாடத்தை நாம் இப்பொழுது சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். வினா ஒன்று, மயங்கொலிகள் என்று நாம் எவற்றை அழைக்கிறோம்? மயங்கொலிகள் என்று நாம் எவற்றை அழைக்கிறோம்? இதை கொஞ்சம் பார்த்து பாருங்க. மனம் என்ற சொல்லும் மனம் என்ற சொல்லும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மேலே உள்ள இந்த ரெண்டு சொற்களையும் சற்று உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இது இவற்றை நாம் உச்சரிக்கின்ற பொழுது ஏறத்தாழ இவைகள் ஒன்று போலவே ஒலிக்கும். சொல்லி பாருங்க. இதை இலக்கணமால சிலதெல்லாம் பிராக்டிக்கலா மனம் என்று சொல்லும் மனம் என்ற சொல்லும் சொல்லுகின்ற பொழுது அதனுடைய உச்சரிப்பு என்பது ஒன்று போலவே தோணும். மனம் என்று திரும்பவும் சொல்லி பாருங்க. மனம் என்ற சொல்லையும் மனம் என்ற சொல்லையும் அங்கே எழுத்து சற்று வித்தியாசப்படுகிறது. ஆனால் உச்சரிப்பிலே இவை ஒன்று போலவே நமக்கு தோணும். ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு இல்லைங்களா? உச்சரிப்பிலே இவை ஒன்றாக இருந்தாலும் கூட இதற்கு இருக்கிற பொருள் வேறுபாடு என்பது வேறு என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது மனம் என்று சொன்னால் வாசனை என்று பொருள், மனம் என்று சொன்னால் நம்முடைய உள் மனதை, மனித மனத்தை, எண்ணங்களை நாம் சொல்லலாம். எனவே இந்த சொற்களை உச்சரிக்கின்ற பொழுது இவை ஒன்று போலவே தோன்றினாலும் ஆனால் இவை வேறு வேறு பொருளை தருகின்றது. இவ்வாறு சில எழுத்துக்கள் ஒரு விதமான மயக்கத்தை நமக்கு தரும், மயக்கத்தை தரும். இப்படி மயக்கத்தை தருகின்ற எழுத்துக்களை அல்லது ஒலிகளை மயங்கொலிகள் என்று நாம் சொல்லலாம். இலக்கணத்தில் அவ்வாறு சொல்றாங்க. இவ்வாறு உச்சரி உச்சரிப்பிலே சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்று நாம் சொல்லு சொல்லுகிறோம். அப்போ மயங்கொலிகள் என்றால் என்ன முதல்ல அதை புரிஞ்சுங்க. ஏன்னா தலைப்பு நமக்கு மயங்கொலி.
இந்த எழுத்துக்களை திரும்பவும் சொல்றேன், திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நாம் அதை சொல்லும் பொழுதே திரும்பி நீங்க படிக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரையிலே ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுதே அது புரிந்து கொள்ளுகின்ற ஒரு முடிவுக்கு நாம் வந்து விட்டால் திரும்பி அதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மனம் என்ற சொல்லையும் மனம் என்ற சொல்லையும் பாருங்கள். இவை உச்சரிக்கின்ற பொழுது ஒன்று போலவே நமக்கு தோன்றும். ஆனால் இரண்டிற்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இந்த சொல்லுக்கு வேற பொருள், இந்த சொல்லுக்கு வேற பொருள். இவ்வாறு உச்சரிப்பிலே சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்று சொல்லுகிறோம். ஒலிப்பிலே இதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னா ஒரு விதமான மயக்கத்தை நமக்கு தரும். இந்த ஒலிகளை மயக்கம் என்று சொன்னால் தெளிவற்ற ஒரு தன்மை, வேற ஒண்ணு இல்லை. மயக்கம் என்று சொன்னால் தெளிவற்ற ஒரு தன்மை, உம் தெளிவற்ற ஒரு தன்மையை நாம் மயக்கம் என்று சொல்லுகிறோம். இவ்வாறு ஒன்று போலவே சொல்லுகின்ற, ஒன்று போலவே காணுகின்ற இந்த அந்த ஒலிகளை நாம் மயங்கொலி என்று சொல்லுகிறோம். இந்த தமிழ் நம் நம்முடைய தமிழிலே மயங்கொலி எழுத்துக்கள் எவை? எல்லா எழு எழுத்துக்களையும் நாம் மயங்கொலி என்று சொல்ல முடியாது. ஒரு சில எழுத்துக்கள் மட்டுமே இவ்வாறு மயக்கத்தை நமக்கு தருகிறது. அது உச்சரிப்பாக இருக்கட்டும், பொருளை நாம் புரிந்து கொள்வதாக இருக்கட்டும். எனவே தமிழிலே மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி வச்சிருக்கிறான் இலக்கணத்துல. எது அப்படின்னு சொன்னோம்னா, இது ஒரு செட்டு, நா நா நா, இது ஒரு செட்டுங்க. அப்புறம் லா ழா லா, இது ஒரு செட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரா ரா, இது ஒரு செட். இந்த மூன்று எழுத்துக்களும் நமக்கு ஒரு விதமான மயக்கத்தை, இந்த நான் அதை நான் சொல்லும் பொழுது பேச்சு வழக்குல மூணு சுழினா ரெண்டு சுழினான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி பெரிய லா சின்ன லான்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த நா நா நாக்கும் இந்த லா ழா லா ரா இந்த மூன்று செட்டையும், இந்த மூன்று விதமான அமைப்பையுடைய எழுத்துக்களை நாம் மயங்கொலி எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். உம் அதுக்கப்புறம் பாருங்க, இந்த நா இந்த மூன்று எழுத்துக்களும் எங்கே பிறக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் அந்த வேறுபாடை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதாவது மூன்றாவது வினா, நா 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 இந்த எழுத்துக்கள் எங்கு பிறக்கின்றன உச்சரிக்கின்ற பொழுது பார்த்து இந்த பிறப்பை நாம் தெரிந்து கொள்ள அந்த எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு நமக்கு வசதியா இருக்கும். முதல் பாருங்க, இந்த நா இந்த எழுத்து எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவினுடைய நுனி, நாக்கினுடைய நுனி பகுதி. நாக்கை பார்த்தீங்கன்னா நுனினா, கடைனா, நடுனா என்று சொல்லுவார்கள். நாக்கை நம்ம நீட்டி பார்த்தோம்னா அந்த நாவினுடைய நுனி பகுதியை அந்த லிங்கஸ்டிக்ல மொழியியல்ல நுனினா என்று சொல்லுவார்கள். நடுப்பகுதியை நா நடு நடுநா என்று சொல்லுவார்கள். நாவினுடைய அடிப்ப அதே மாதிரி அன்னம், மேல் அன்னம், நடுவண்ணம், அடி அன்னம் என்று சொல்லுவார்கள். இந்த நாவில பார்த்தீங்கன்னா நாவினுடைய நுனி பகுதி அந்த மேல்வாய் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொடுவதாலே இந்த நகரம் பிறக்கிறது. சொல்லி பாருங்க, நாவினுடைய நுனி, நம் நாக்குடைய நுனி பகுதி எங்க வரணும்னு சொன்னா அன்னத்தினுடைய மேல் பகுதி, மேல்வாய் நம்ம சொல்றோம் இல்லையா, மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொடணும். நா சொல்லி பாருங்களா, நா.
திரும்பி சொல்லி பாருங்க, நா. அந்த ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த நா சொல்றதுக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தம் நம்ம தரணும். அது எங்க அப்படின்னு கேட்டா நாக்கு மேல் வாயில அந்த அன்னத்தை, மேல் அன்னம் என்று சொல்லுவோம், அந்த மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை அதை டச் பண்ணணும். சொல்லி பாருங்க, நா. அப்போ ஒரு அழுத்தம், நகரம், நா. ரெண்டாவது பாருங்க, இந்த நா எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாவினுடைய நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதாலே இந்த நகரம் பிறக்கிறது. சொல்லி பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதெல்லாம் பிராக்டிக்கலா. நாவினுடைய நுனி, நாக்கினுடைய நுனி பகுதி மேல் வாயில அன்னத்தினுடைய முன்பகுதி, அன்னத்தை இப்போ நம்ம மேலே பார்த்தது நடுப்பகுதியை தொட்டோம். இப்போ நம்ம மேல் அன்னத்தினுடைய முன்பகுதியை சொல்லி பாருங்க, நா லேசா வருது பாருங்களேன், நா. அந்த எழுத்துக்களை உச்சரிக்கின்ற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நா நம்ம சொல்றதுக்கு நாக்கினுடைய நுனி பகுதி அன்னத்தினுடைய முன்பகுதியை தொடுவதாலே இந்த நகரம் பிறக்கிறது. அடுத்து பாருங்க, நா. அந்த நா என்பதற்கு சொல்லுகிற நா, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவினுடைய நுனி மேல்வாய் பல்லினுடைய அடு அடிப்பகுதியை தொடுவதாலே இந்த நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இங்க பாருங்க, நாவினுடைய நுனி மேல்வாயினுடைய பல்லினுடைய அணி அடிப்பகுதி, பல்லினுடைய அடிப்பகுதி நா. சொல்லி பாருங்க. அப்போ இந்த முறையில நாம் எழுத்துக்களை உச்சரிக்கின்ற பொழுது இந்த மூன்றுத்துக்கும் மூணு எழுத்துக்கும் நம்ம வேறுபாடு நமக்கு தெரியும். இங்க பாக்குறோம் இல்லையா, ந ந ந நா, இந்த மூன்று எழுத்துக்களை உச்சரிப்பதற்குரிய இந்த இட பிறப்பு எங்க பிறக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சாதான் அதனுடைய டிஃபரன்ஸ், அதனுடைய வேறுபாட்டை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, இந்த ந ந நா எழுத்துக்களை நாம் எப்படி அழைக்கிறோம்? இலக்கணத்துல இதுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் என்று சொல்லுவார்கள். இது தமிழ் படித்தவர்களுக்கு புரியும். முதல்ல நான் சொன்ன மாதிரி தமிழ் இலக்கியத்தை நம்ம எல்லாம் படித்தது தான், சிறு வகை வகுப்பில் எல்லாம் நம்ம படிச்சுட்டு தான் வரோம். இருந்தாலும் நம்முடைய தொழில் அப்படி இருப்பதனாலே மற்ற பாடங்களிலே நாம் கண்ணும் கருத்துமாக அதை நாம் தயார் செய்கின்ற பொழுது இவைகளை நாம் மறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி இதை நம்ம எடுத்துக்கிட்டா போதும். இதை பாருங்க, ந ந ந. இதை நம்ம எப்படி பிராக்டிக்கலாக இலக்கணம் எப்படி சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தகரத்துடைய இணை எழுத்து நகரம் என்று சொல்லுவார்கள், தகரத்துடைய இணை எழுத்து நகரம் என்று சொல்லுவார்கள், ரகரத்தினுடைய இணை எழுத்து நகரம் என்று சொல்லுவார்கள். இதை வந்து ஒரு இவை ஒரு இணை எழுத்துக்கள் செட்டு. தகரமும் நகரமும், தகரமும் நகரமும், ரகரமும் நகரம் பார்த்தீங்கன்னா இணை எழுத்து. இந்த இணை எழுத்துக்களை கொண்டு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, டகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்று சொல்லப்படுகிறது.
புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நகரம், இப்போ முதல் நகரம், இந்த ஏரோ மார்க்கு கொஞ்சம் பாருங்க. நான் அழுத்தி சொல்லணும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த எழுத்தை வந்து இந்த நாவை அழுத்தி சொல்லணும். மூணு சுழி நான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? சொல்லக்கூடாது. அதை டன்னகரம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன் அதை நாம் டன்னகரம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், புரியுதுங்களா? இந்த டன்னகரத்துக்கு டகரமும் நகரமும் இணை எழுத்து, இட்டு இன்னு நம்ம சொல்றோம். புரியுற மாதிரி சொன்னா இந்த ரெண்டு எழுத்துக்களும் இணை எழுத்துக்களாக இருப்பதினாலே எங்கெங்கே டகரம் வருகிறதோ அங்கெல்லாம் நகரம் வந்துடும். பின்னால நமக்கு அது உதாரணம் சொல்லும் பொழுது நமக்கு வரும். அப்போ டகரத்தை அடுத்து இந்த நகரத்தை வரு நகரம் வருவதனாலே இந்த நகரத்தை நாம் டன் நகரம் என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி இந்த தகரத்துக்கு இணை எழுத்து நகரம். இங்க பாருங்க, தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப லேசா சொல்லணும். எங்கெங்க தா வருதோ அந்த இடத்துல நா வந்துடும். அதே மாதிரி ரகரத்துக்கு பக்கத்துல எது வரும்னு கேட்டீங்கன்னா ரகரத்தை வரும் நகரம். ரகரத்துக்கு பக்கத்துல இந்த நகரம் ரெண்டு சுழி நான் நம்ம சொல்றோம் இல்லையா? ரெண்டு சுழி நான் சொல்லக்கூடாது. அதை வந்து நம்ம ரன் நகரம் என்று நாம் சொல்ல வேண்டும். இதை படிச்சிட்ட பிறகு நாம் அதை தான் சொல்லணும். எனவே இது ரன் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ நா நா எழுத்துக்களை எப்படி நாம் அழைக்கிறோம்? இந்த டகரத்துக்கு நகரம் இணை எழுத்து, தகரத்துக்கு நகரம் இணை எழுத்து, ரகரத்துக்கு நகரம் இணை எழுத்து. எனவே இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்துக்கு பக்கத்துல நகரம் வருவதனாலே இதை நாம் டன் நகரம் என்று சொல்லுகிறோம். டன் நகரம் இன்னு அழுத்தி சொல்லணும். அதே மாதிரி தகரத்துக்கு இணை எழுத்து நாம் இந்த தகரத்துக்கு பக்கத்துல இந்த நகரம் வருவதனாலே இதை நாம் தன் நகரம் என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி நகரத்துக்கு பக்கத்துல இந்த நகரம் இல்லை சின்ன நா பெரிய நா நம்ம சொல்லுவோம், சொல்லக்கூடாது. அதை நம்ம ரன் நகரம் என்று நாம் சொல்ல வேண்டும். இது இலக்கண விதி, புரியுதுங்களா? விதிக்கெல்லாம் நம்ம உள்ள போக வேண்டாம். அது பிலிட் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் பிஏ தமிழ் எம்ஏ தமிழ் படிக்கிறவங்க அதை ரொம்ப டீப்பாக போவாங்க. நம்ம டெட் தேர்வுக்கு அது தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, இதனுடைய சீரியஸ்னஸை கேட்குறாங்க. நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை எடுத்துக்காட்டு தந்து விளக்கு. இல்லைங்களா? இந்த பெரியனா சின்னனா நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த நகரம் அழுத்தி சொல்லுங்க, நகரம் வர வேண்டிய இடத்துல நகரம் வந்துடுச்சுன்னா அதனுடைய மீனிங்கே மாறிடுது. எப்படி பாருங்க, உதாரணம் நம்ம பார்க்கலாம். சான்று இங்க பாருங்க, வானம் வானம் அப்படின்ற ஒரு சொல்லு. இங்க வானம் என்ற சொல்லையும் வானம் என்ற சொல்லையும் நான் முன்னால வச்சிருக்கிறேன். இது நான் புத்தகத்தில் இருக்கிறது தான், நான் வெளியிலேருந்து எதையும் சொல்லலை. ஏன்னா நம்ம பெரும்பாலும் இந்த டெட்டுக்கு பல ஆசிரியர் இன்னும் தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது எதை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பாட புத்தகத்தான் நான் படிக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு உதாரணங்கள் பாட புத்தகத்திலிருந்தே நான் எடுத்து வைக்கிறேன். விளக்கத்தையும் பாட புத்தகத்திலேயே நான் என்னன்னு சொன்னால் இலக்கணம் சொற்கள் மாறுகின்ற அடிப்படை கருத்து ஒன்றுதான். ஆனால் சொற்கள் மாறுகின்ற பொழுது நமக்கு கொஞ்சம் குழப்பம் வரும். ஆனால் புத்தகத்துல என்ன இருக்கிறோ அதே சான்றுகளையும் எடுத்துக்காட்டுகளையும் அதே சொற்களையும் வாக்கியத்தை நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இங்க பாருங்க, வானம் வானம் ரெண்டும் சொல்லும் போது ஒன்னா தான் இருக்குது. வானம் வானம். ஆனா இந்த இந்த நகரம், இந்த நம்ம புரியுற மாதிரி சொன்ன மூணு சுழி நகரம் வந்துச்சுன்னா, ஏன்னா அது தவறு இல்லை, நம்ம புரிந்து கொள்வதற்காக அது வெடி என்று பொருள். சின்ன ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா ஆகாயம் என்று பொருள். வானம் வானம் உச்சரிப்பு ஒன்னாதான் இருக்கும். ஆனா ரெண்டுத்துக்கும் பொருள் வேற வேற என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சொல்லு பனி என்ற சொல்லையும் அப்புறம் பனி என்ற சொல்ல ரெண்டும் ஒன்னாதான் இருக்குது. நகரம் பனி பனி. ஆனால் பனி என்பதற்கு வேலை என்பதும் இந்த பனி என்பதற்கு குளிர்ச்சி என்பதும் பொருள். எனவே நகரம் வர வேண்டிய இடத்துல நகரம் வருமேயானால் பொருள் மாறுபடும். இது வந்து ரொம்ப கவனமா நம்ம உள்வாங்க வேண்டிய ஒரு செய்தி. அடுத்து பாருங்க, ஆறாவது வினா, சொற்களிலே ந நா இடம்பெறும் இடங்கள் எவை? எந்தெந்த இடத்துல இந்த நகரம் வரும், இந்த நகரம் வரும்? நான் ஏரோ மார்க்க பாருங்க. இந்த டா என்னும் எழுத்துக்கு முன்னால நகரம் வரும். அத டன்னகரம் என்று நாம் சொல்லுகிறோம். எங்கெங்க டா வருதோ அந்த இடத்துல நகரம் வரும். உதாரணம் பாருங்க, சான்று கொடுத்திருக்கிறேன். முதல் இது கண்டம், இந்த டகரம் பக்கத்துல நகரம். வண்டி, இந்த டகரம் பக்கத்துல நகரம். நண்டு, இந்த டகரம் பக்கத்துல நகரம். எனவே டா என்னும் எழுத்துக்கு முன்னால இந்த எங்கெங்கே டா வருதோ அந்த எழுத்துக்கு முன்னால இந்த நகரம் வரும், நகரம் வரும். திரும்பி சொல்றேன் பாருங்க, சொற்களிலே ந நா இடம்பெறும் இடங்கள் எவை? டா என்ற எழுத்துக்கு டகரத்துக்கு முன்னால இந்த நகரம் வரும். அப்போ பாருங்க, கண்டம், இந்த டா முன்னால நகரம் வந்திருக்குது. வண்டி, இந்த டகரம் இங்க நகரம் வந்திருக்குது. நண்டு, இது டகரம் நகரம் வந்திருக்குது. அதே மாதிரி ரா என்னும் எழுத்துக்கு முன் இல்லைங்களா, ரா என்னும் எழுத்துக்கு முன் நகரம் வரும். சின்ன இது இல்லைங்களா, புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது, ஆனா சொல்வதில் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்தை பார்த்தா நமக்கு புரியும் பாருங்க. இங்க ரா வந்திருக்குது, அதுக்கு முன்னால நகரம் வருது பாருங்க, மன்றம். எங்க ரா வருதோ அதுக்கு முன்னால இந்த நகரம் வந்துடும். அதே மாதிரி நன்றி, நகரம் வந்திருக்கு, நகரம் வந்திருக்கு. கன்று, இந்த ராக்கு பக்கத்துல நகரம் வந்திருக்குது. எனவே நகரத்துக்கு முன்னால நகரமும் ரகரத்துக்கு முன்னால நகரமும் வரும். திரும்ப சொன்னா கொஞ்சம் குழம்பிடும், நான் பாஸ் பண்ணிட்டே போறேன். புரியல அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கொஞ்சம் வாங்க, மேலும் நாம் விளங்கிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கலாம். அடுத்து ஏழாவது வினா பாருங்க. இந்த அடுத்த செட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லா லா ழா இது ஒரு செட்டு. இந்த லா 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 ழா இந்த எழுத்துக்களுடைய பிறப்பினை கூறு என்பது எப்படி இது பிறக்குதுன்னு சொல்லி லிங்குஸ்டிக்ல இது ரொம்ப விரிவா வரும். இங்க உதாரணம் பாருங்க, லா முதல் பார்க்கலாம். இந்த லா இது எங்க வருது அப்படின்னு கேட்டோம்னா, நாவினுடைய, அதாவது நாவினுடைய இரு பக்கங்களும் தன்னால தடிக்கும். தடிச்சிட்டு அது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, பற்களினுடைய மேல் பல்லினுடைய அடியை தொடுவதாலே இந்த லகரம் தோன்றும். லா லா பாருங்க, சொல்லி பாருங்க, லா. இது நாவினுடைய நா என்ன பண்ணும், நாக்கு என்ன பண்ணுன்னு சொன்னீங்கன்னா மேல் பற்களினுடைய அடி அடியை தொடும். லா நீங்க சொல்லும் பொழுது அப்படி ட்ரை பண்ணி பார்க்கணும். லா லா மேல் பண்ணு அடியை தொடும். இது சொல்லும் பொழுது லகரம் பிறக்கும். இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. இந்த இது வகரம் போல இருப்பதனால, இந்த லா வந்து வா மாதிரியே இருப்பதனால இதை வகர லகரம் என்றும் சொல்லுவார்கள். வினா டிஎன்பிஎஸ்சில கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வகல வகர லகரம் என்று நாம் எதை அழைக்கிறோம்னு கேட்டா, இந்த லகரம் பார்ப்பதற்கு வா போல இருப்பதனாலே இதை வகர லகரம் என்றும் சொல்லுவார்கள். அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா லா. அழுத்தி சொல்லா. இது கொஞ்சம் ப்ரெஷர் வரும். இந்த சொல்ல சொல்லும் பொழுது அழுத்தம் கொடுக்கணும். அதாவது நாவின் நாக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இரு பக்கங்களும் தடித்து மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை இது தொடணும். நடி இது பல்லுடைய பல்லுடைய அடியை தொடுவதாலே லா வருது. இந்த லா அழுத்தம் கொடுக்கும்போது நடுப்பகுதிக்கு வருது. நீங்க கவனிச்சு பாருங்க. தொடுவதாலே இந்த லகரம் தோன்றுகிறது. இதனை பொதுவாக பொது லகரம் என்று இதை சொல்லுவார்கள். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டா பொது லகரம். ஏன் இதுக்கு வந்து இன்னொரு பேர் உண்டு. இது நா போல இருப்பதனாலே இதை வந்து நகர லகரம் என்றும் சொல்லுவார்கள். மூன்று குறிப்பு இதில் இருக்குதுங்க இந்த ஒரே எழுத்துல. கவனிங்க, இந்த லகரம் எங்க பிறக்குதுன்னு சொன்னா, நாக்கை நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொடுகிறது. சொல்லி பாருங்க, லா. தயவுசெய்து சொல்லுங்க, நான் சொல்றேன் பாருங்க, லா. இந்த லா சொல்லி பாருங்க. அப்படி நமக்கு வரலன்னா கூட இந்த லாவை நம்ம இப்படிதான் உச்சரிக்கணும். லாவை சொல்லும் பொழுது பற்களினுடைய அடிப்பகுதியை நாக்கு தொடணும். அதே லாவை சொல்லும் பொழுது இது மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொடணும், தொடணும் மஸ்ட். புரியுதுங்களா? அப்படி சொன்னாதான் அதை லகரம் என்பது இல்லைங்களா? இதுக்கு ஒரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பொது லகரம். லகரத்துக்கு மற்றொரு பேர் என்னன்னு கேட்டா பொது லகரம். வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு. இது நா போலவே நகரம் போல் இருப்பதனால இதை நகர லகரம் என்றும் சொல்லுவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ழா என்ற சொல் இல்லைங்களா? நாவினுடைய நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதாலே இந்த ழகரம் தோன்றும். சொல்லி பாருங்க, ழா ழா. நாக்கு வந்து சும்மா அந்தரத்திலே டான்ஸ் ஆடும். பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதாலேன்னு சொல்றாங்க. நம்ம வருடுறது கூட நமக்கு நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. சொல்லி பாருங்க, ழா ழா, லேசா அப்படி டச் பண்ணிட்டு வரோம். புரியுதுங்களா? நாவினுடைய நுனி மேலே நோக்கி அப்படி ஒரு வளைஞ்சி ஒரு அப்படி லேசாக ஒரு டான்ஸ் ஆடும். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ழா. இந்த லகரமும் ழகரமும் ஒரே இடத்திலே ஒலிக்கப்படும். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த ழகரமும் லாவும் பார்த்து லா கொஞ்சம் டச் ஆகும். ஆக்சுவலாக ஒரே இடத்துல ஒலிக்குதுன்னு சொல்றாங்க. ஒலிப்பு இடம் இருந்தாலும் கூட அந்த டச் பண்றது பார்த்தீங்கன்னா லகரத்துக்கு நமக்கு டைரக்டா நமக்கு தெரியும். ஆனால் ழாவை நம்ம சொல்லும் பொழுது அந்த டைரக்ட் டச்சிங் நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. நீங்க சொல்லி பாருங்க ப்ராக்டிக்கலா. இந்த ழா வந்து தமிழுக்கே இருக்கிற தனி சிறப்பான ஒரு எழுத்து, எந்த மொழியிலுமே இல்லாத ஒரு சிறப்பான எழுத்து இந்த ரக ழகரம் என்று சொல்லுவார்கள். அதுதான் தமிழ் மொழியில அந்த ழகரத்தை வச்சு செட் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த ழகரத்தை என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா மொழியியலார் சிறப்பு ழகரம் என்று இதனை அழைப்பர். சிறப்பு ழகரம். இந்த லகரத்தை பொது லகரம்னு சொன்னோம். ஆனா எந்த மொழியிலுமே இல்லாத எழுத்தா இருப்பதனாலே இதை சிறப்பு ழகரம் என்று சொல்லுவார்கள். இது பார்ப்பதற்கு மா போல இருப்பதனால இதை மகர ழகரம் என்று சொல்லுவார்கள். பார்க்கறதுக்கு சும்மா லேசா ஒரு லுக்கு நம்ம கொடுத்தோம்னா இந்த மா இந்த ழா மா மாதிரியே இருப்பதனால மகர லகரம் என்று சொல்லுவார்கள். நான் பாஸ் ஆயிட்டு போறேன். ஏன்னா ரொம்ப சொன்னோம்னா அந்த இலக்கணம் என்பது குழப்பத்தை உருவாக்கும். திரும்பி கூட அந்த பதிவை நீங்கள் கேட்டு அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்த வினா பார்த்தீங்கன்னா லகர லகர ழகர. இப்போ நம்ம பார்த்து இல்லைங்களா, ஒன்று போலவே தோணும், ஆனால் வேறுபாடு உண்டு. உதாரணம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாழைப்பழம் நம்ம சொல்கிறோம். அதை வாழை, இந்த சவுத் சைடு தமிழகத்தினுடைய தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வாழைப்பழம் என்று அவர்கள் வாயில வருவது சற்று சிரமமாக இருக்கும். பிராக்டிக்கலாகவே நம்ம உறவினர்களோ மற்றவர்களோ நம்ம நண்பர்களோ இருப்பார்கள். இந்த வாழை என்ற சொல்லு அந்த தென் மாவட்டங்களிலே அவருடைய அந்த உச்சரிப்பு அவர்களுக்கு ஒரு சிலர் பெரும்பான்மை மக்களுடைய அதில் அந்த அந்த அது கொஞ்சம் அவர்களுக்கு வராது. வாழைப்பழம் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. உருளை கிழங்கு கிழங்கு கிழங்குன்னு சொல்லுவாங்க. பழத்தை பழம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த லா, அதான் இந்த லகர லகரம். இங்கே பாருங்க. ஆனால் சொன்ன கேட்டால் ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். வாழைப்பழம் பழம்னாலும் சரி பழம்னாலும் சரி. ஆனால் இந்த லகரத்துக்கும் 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 வேறுபாடு இருக்குது. அதனால நம்ம பழத்தை பழம் என்று தான் சொல்ல வேண்டும், பழம் என்று சொல்லக்கூடாது இல்லைங்களா? இலையை இலை என்று தான் சொல்ல வேண்டும், இலை என்று சொல்லக்கூடாது. பாருங்க இங்க உதாரணம், விலை என்ற சொல் இது வந்து பொருளினுடைய மதிப்பு, ஒரு வேல்யூன்னு நம்ம சொல்றோம். விலை அப்படின்னு சொன்னா ஒரு பொருள் நம்ம மதிப்பிடுறோம். அதே நம்ம என்னன்னு கேட்டால் சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விலை என்று சொல்லுவார்கள். அதனுடைய பொருள் வந்து வேற, உண்டாக்குதல், விளைச்சல் அப்படின்னு மாறிடும், பொருள் மாறிப்படும். அதே மாதிரி அதை ஒரு எழுத்து தானேன்னு சொல்லி விழை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அதனுடைய இது வந்து பொருள் வந்து விருப்பம் என்பது. விலை, விளை, விழை இவைகள் ஒன்று போலவே. அதனால்தான் இது நம்ம மயங்கொலி பாடத்துல இதை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த எழுத்துக்களை லகரமா இருக்கட்டும், லகரமா இருக்கட்டும், ழகரமா இருக்கட்டும், அது ஒன்று போலவே உச்சரிப்பில் இருக்கும். ஆனால் மிகப்பெரிய பொருள் வேறுபாடு வருது பாருங்க. விலை என்று சொன்னால் பொருளுடைய மதிப்பு, விளை என்று சொன்னால் உண்டாக்குதல், விழை என்று சொன்னால் விரும்புதல். அதே பாரு இன்னொரு உதாரணம் புக்கில் கொடுத்துருக்காங்க. இலை என்று சொன்னால் செடியினுடைய இலை. அதே நம்ம இழை என்று சொன்னால் மெலிந்து போதல், இழைச்சு போயிட்டான், ரொம்ப இழைச்சிட்டானே நம்ம சொல்றோம். அதே இழை என்று சொன்னால் அந்த நூல் இழை, அந்த அந்த ஒரு சின்ன த்ரெட் நூல் இழைய. அடுத்து பாருங்க, ரா ரா எழுத்து வேறுபாடு. இதையே நம்ம பார்த்தா பெரிய ரா சின்ன ரான்னு சொல்லி பிராக்டிக்கலாக நம்ம சொல்லுவோம். அது மாதிரி சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, ரா ரா இந்த முதல்ல சின்ன ரா நம்ம புரியறதுக்காக நம்ம சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனா நம்ம சொல்லக்கூடாது. இந்த ரா எப்படி தோணுது பாருங்க. நாவினுடைய நுனிப்பகுதி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதாலே இந்த ரகரம் தோன்றுகிறது. சொல்லி பாருங்க, தயவு செய்து சொல்லுங்க என் கூட. ரா ரா இந்த நாக்கு நுனி மேல் அன்னத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட், முதல் பகுதி, முதல் பகுதி ரா சொல்லி பாருங்களேன். இது இடையின எழுத்து என்பதனாலே இதை இட இடையின ரகரம் என்று சொல்லுகிறோம். மெல்லினம், வல்லினம், இடையினம் நம்ம சொன்ன இல்லையா, ஏறல வழல அதுல வரும் இது. அதுக்கப்புறம் இந்த ரா என்ற சொல்லு எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, எப்படி பிறக்குதுன்னு சொன்னா, நாக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா மேல் அன்னத்தினுடைய மைய பகுதியை உரசணும், ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நாக்குங்க மையத்துக்கு போனாவே ஒரு ப்ரெஷர் வரும், ஒரு அழுத்தம் கொடுக்கணும். ரா சொல்லி பாருங்களா, ரா நாவினுடைய நுனி மேல் அன்னத்தினுடைய மைய பகுதியை தொடாது, உரசும். சும்மா அப்படி லேசா டச் பண்ணும். ஏன்டா என்ன உரசிட்டு போற அப்படின்னு நம்ம சொல்றோமே. இடிச்சுட்டு போனா நம்ம இடிச்சிருவோம், நம்ம விழுந்துருவோம், இல்லாம விழுவோம். ஆனா உரசுவது என்பது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம சாலையில போகும்போது கூட நம்ம பண்ண ஏன்டா உரசுற, அப்ப லேசா அப்படி. அப்போ அந்த நாக்கினுடைய நுனி என்ன எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா மேல் அன்னத்தினுடைய மைய பகுதியை சும்மா ஜஸ்ட் அப்படி உரசும். அப்படி உரசும் பொழுது இந்த ரகரம் தோன்றுகிறது. சொல்லி பாருங்க தயவு செய்து. இது வல்லின கசட தப்பற இல்லைங்களா, வல்லெழுத்துல வருவதனாலே இதை நாம் வல்லின ரகரம் என்று சொல்லுகிறோம். அப்போ அதை சின்னரா பெரியரான்னு சொல்லக்கூடாது. இந்த ராவை நாம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இடையின ரகரம் என்று சொல்ல வேண்டும். இதை வந்து வல்லின ரகரம் என்று சொல்ல வேண்டும். பொருள் வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டா இதுக்கு எதனா வித்தியாசம் இருக்குன்னா இருக்குது. பாருங்க, ஏரி என்ற சொல்லு, இதுக்கு நீர்நிலை என்று பொருள். ஏரி லேக்கன்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அப்புறம் ஏரி என்று சொன்னால் மேலே ஏரி. சொல்லும் பொழுது ஒன்னாதான் இருக்கு, ஏரி ஏரி, வித்தியாசம் ஒண்ணு நமக்கு தெரியாது ரெண்டு சொல்லுக்கும். ஆனா பொருள் பாருங்க, ஏரி என்று சொன்னால் நீர்நிலை, ஏரி என்று சொன்னால் மேலே ஏரி. அதே மாதிரி கூரை கூரை ரெண்டும் சொல்லும் பொழுது நமக்கு ஒன்னாதான் இருக்கும். கூரை அப்படின்னு சொன்னா வீட்டினுடைய டாப் இல்லையா, கூரைன்னு சொல்றோம். கூரை என்று சொன்னால் புடவை.
அது கிராமங்களில் கல்யாணத்துக்கு எடுக்கிற புடவை கூரை புடவைன்னு சொல்லுவான். கூரையினாலும் ஒன்று தான், புடவைனாலும் ஒன்று தான். ஆனால் கூரை என்பது புடவை என்ற பொருளை நமக்கு தருகிறது. உச்சரிப்பு ஒன்றாக இருந்தாலும் கூட ஒரு விதமான மயக்கத்தை நமக்கு தந்து அது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வேற வேற பொருளை நமக்கு தருவதை நம்மால் காணலாம். பத்தாவது வினா பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. இது சும்மா அந்த மயங்கொலி வித்தியாச புத்தகத்துல கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். அந்த வேறுபாடை நமக்கு தெரியணுன்றதுக்காக. முதல் பாருங்க, சிரம் என்பது சிரம் என்பது தலை, தலை என்ன வரும்னு கேட்டிங்கன்னா தலை தான் நமக்கு வரும். சரியான இதை நான் கீழே கோடிட்டு காட்டுகிறேன். தலை, தலை ரெண்டும் ஒரே உச்சரிப்பு தான், ஆனால் பொருள் என்பது வேற வேற இல்லைங்களா? இலைக்கு வேற பெயர் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் ரெண்டு சொல்ல கொடுத்துருக்குறாங்க, தலை, தழை. தழை என்பது நமக்கு இலைக்கு இருக்கிற மற்றொரு பெயர். அதே மாதிரி வண்டி இழுப்பது காலை, காளை. சொல்லும் பொழுது ஒன்றா தான் இருக்கும். காலை என் நேரம், காளை என்பது காளை மாடு, வண்டி இழுப்பது காளை. அதுக்கப்புறம் பாருங்க, கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறவை. பறவைன்னா பேர்டு, பறவை என்பது கடலுக்குரிய மற்றொரு பெயர். ஐந்தாவது பாருங்க, பறவை வானிலே பறந்தது, பறந்ததுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆக்சுவலாக பறந்தது தான் சொல்லணும். பறந்தது என்பது ப்ராடு அப்படி வரும் இல்லைங்களா? அந்த பொருள் பாருங்க, ஒரே மாதிரி உச்சரிப்பு வருது, ஒரு விதமான மயக்கத்தை தரும் நமக்கு. ஆனால் எதுன்னு நம்ம தெளிவடையணும். சான்றுக்காக சும்மா ஜஸ்ட் ஒரு தெளிவுக்காக தான் இது. கதவை மெல்ல திறந்தானா, திறந்தானா இல்லைங்களா? திறந்தான் இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்க, பூ டேஷ் வீசும், மனம் வீசும், வாசனை இல்லைங்களா? மூணு சொல்லினா இல்லைங்களா? அதுக்கப்புறம் புலியினுடைய கண் சிவந்து காணப்படும். எந்த கண்ணு பாருங்க, சரியான விடையை நான் கீழே கோடிட்டு காட்டுகிறேன். குழந்தைகள் பந்து விளையாடினர். ரெண்டும் சொல்லையும் சொன்னா பந்து பந்து ஒரே உச்சரிப்பு தான், ஆனால் எந்த பந்து வரணும் பாருங்க. வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். கோலம் கோலம் சொல்லறதுக்கு ஒன்றா தான் இருக்கும். இதுதான் நம்ம மயக்க ஒளி, மயக்கத்தை தருகின்ற ஒளி என்று நாம் சொல்கிறோம். கோலம் சரியான விடை நான் கீழே கொடுத்துருக்குறேன் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தொடர்களிலே உள்ள புத்தகத்தில் கொடுத்துருக்கிற வினாதான் அது, எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மயங்கொலி பிழைகளை திருத்துக. இப்படி தான் நம்ம கொஸ்டின்ஸ் வரும் நமக்கு. டி இதில் டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், போட்டித் தேர்வுகளில் மேலே வந்து நமக்கு விளக்கம், ஆனால் வினாக்கள் இந்த மாதிரி தான் நமக்கு அமையும் என்பதற்காக நான் கொடுத்துருக்கிறேன். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, அது கொஞ்சம் எங்கே கரெக்ஷன் பாருங்க இல்லையா? என் அதை மாற்றணும் இல்லைங்களா? அப்புறம் ரெண்டாவது, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். தேர் திருவிழா விழா என்பது பல அந்த வட்டார வழக்கில் விழா அவர்கள் சொல்ல வராது, விழான்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வரக்கூடாது, ழகரம் அந்த இடத்துல வரணும். சென்றனர் இங்கேயும் பாருங்க. அதே மாதிரி வாழைப்பழம், வாழைப்பழம், அவங்க வாழைப்பழம் என்ற சொல்லு அந்த வட்டார வழக்கில் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. வாழை பழம் உடலுக்கு நல்லது. இது வந்து இந்த சொற்களை கொடுத்து வாக்கியத்தை கொடுத்து திருத்தி எழுதுக என்று சொல்லி நம்முடைய தேர்விலை கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. என முடிந்தவரை நான் இதை விளக்கி இருக்கிறேன். ஏன்னா இலக்கணத்தை ஒரு ஓரளவுக்கு தான் நம்ம விளக்க முடியும். அதுக்கு மேலே நம்ம விளக்கணும்னா அது நமக்கு ஒரு விதமான குழப்பத்தை தரும். நீங்கள் கேட்கும் பொழுது கூட அதை தெளிவடையும் வரை கொஞ்சம் கேப் கொடுத்து திரும்பி அதை நாம் புரிந்து கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். என மயங்கொலி எழுத்துக்கள் என்ற தலைப்பிலே ஆறாம் வகுப்பில் இருக்கிற பாடத்தை நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன் ஒரு பதினோரு வினாக்களிலே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள், Like செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் போடுகின்ற பதிவு உங்களை கேட்காமலே உங்களை வந்து சேரும். டெட் தேர்வுக்கு தயாராகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு இது பயன்படும் என்று கருதி இதை உங்கள் முன் வைக்கிறேன். மற்றொரு பாடத்தோடு பதிவோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.